Prabhat Seeds.
வணக்கம் நண்பர்களே, விவசாய நண்பர்களே, உங்கள் வயல்களில் பொன் விளைவிப்பதற்கு ரெடியா? பிரபாத் சீட்ஸின் rudra P M H இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு ஹைபிரிட் மக்காச்சோளத்தோட மாயாஜாலத்தை பார்க்கலாம். சூரியனை போல் மின்னும் நல்ல அடர்த்தியான ஆரஞ்சு நிற மக்காச்சோளம் நிறைஞ்ச வயலை நினைச்சு பாருங்க. அதான் rudra இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலின் வாக்குறுதி. தடிமனான தண்டு, ஆழமான வேரமைப்பு, இது எல்லாமே சேர்ந்து கடுமையான வானிலையிலும் இந்த மக்காச்சோளம் உறுதியாக நிற்கும். காத்தோட மழையோட பயமே வேண்டாம். இது வெறும் மக்காச்சோளம் இல்லை நண்பர்களே, இது உங்கள் நல்ல வருமானத்திற்கான வழி. நல்ல மகசூல்னா நிறைய லாபம், உங்க முகத்துல நிறைய சிரிப்பு. அதான் rudra விவசாயிங்க rudra மக்காச்சோள வயல்களை பார்க்க போறாங்க. நல்ல மகசூலுக்கான ரகசியம் இந்த விதைகள்ல இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால பிரபாத் சீட்ஸின் P M H இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலை தேர்ந்தெடுங்க. வலிமை, தாங்குதிறன், நல்ல வருமானம், இது எல்லாத்துக்குமான விதை இதுங்க. பொன் விளையும் நேரம் இது.